ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க்கையில் பேசாமல் இருக்கிற ஏதோ ஒரு நபருடைய அன்புக்காக ஏங்கி அவங்கள தேடி போவாங்க. இப்படி அன்புக்காக ஏங்கி பேசாமல் இருக்கிறவங்கள தேடி போவாதீங்கங்க, அவங்கள தேடி வர வைங்க. முதல்ல ஏன் நீங்கள் தேடி போகிறீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரொம்ப ரொம்ப அவங்க மீது அன்பு வச்சுருப்பீங்க. அவங்களும் ஒரு காலகட்டத்தில் ரொம்ப அன்பு வச்சுருப்பாங்க. ஆனால் இப்போ உங்ககிட்ட பேசாமல் உங்களை அவாய்ட் பண்ணிவிட்டு அவங்க விலகி போயிருக்கலாம். அந்த அன்பு வேணும், அதாவது முதல்ல இருந்த அந்த அன்பை நினச்சி நினச்சி நீங்கள் கவலைப்பட்டுட்டு அதே அன்போடு அவங்க இனியும் பழையபடி நம்மகிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி பேசாமல் ஒதுங்கி போய் இருக்கிறவங்கள தேடி அந்த அன்புக்காக ஏங்கி நீங்கள் ஒரு நாளும் தேடி போவாதீங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வாழ்க்கையில் பிச்சை எடுக்கிறத விட கொடுமையானது என்ன தெரியுமா? நம்மளை பிடிச்சவங்க, நம்மளை நல்லா நேசித்தவங்க திடீர்னு நம்மளை வெறுத்துட்டு பேசாமல் போன பிறகு அவங்களுடைய அன்பு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி போய் தேடி போய் ஏக்கத்தோடு அந்த அன்பு கிடைக்காதா அப்படின்னு சொல்லி போய் தேடி போய் நிற்கிறேன் பாருங்க. அது வாழ்க்கையில் பிச்சை எடுக்கிறத விட கொடுமையானது அப்படின்னு சொல்லுவேன். சிலவங்களை பார்த்தீங்கன்னா நம்ம முதுகுக்கு பின்னால் நம்மளை எப்படிலாமோ பேசுவாங்க. அதெல்லாம் நம்ம காது கொடுத்து கேட்கவே கூடாதுங்க. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவங்க நம்மளுக்கு முகத்துக்கு நேராக பேசுறதுக்கு பயந்து போய் தான் முதுகுக்கு பின்னால் நம்மளை பற்றி இல்லாதது பொல்லாதது எல்லாம் சொல்லி வைக்கிறாங்க. அதனால் ஒருத்தவங்க உங்களை முதுகுக்கு பின்னால் யார்கிட்டையாவது உங்களை பற்றி தவறாக பேசியிருக்காங்கன்னா அதை நினச்சி மட்டும் கலங்கவே கலங்காதீங்க. ஒரு காலகட்டத்தில் சிலவங்களை பார்த்தீங்கன்னா அன்புக்காக ஏங்கி அவங்கக்கிட்ட பிடிச்ச உறவுகிட்ட ரொம்ப அன்பாக இருப்பாங்க. லாஸ்ட்டில் அந்த அன்பு நம்ம என்ன செய்யாது, அவங்கக்கிட்ட நிலச்சி நிற்காது. அதே போல் யாராவது நமக்கு அன்பு தரமாட்டாங்களா அப்படின்னு சொல்லி ஏங்குவாங்க, அதுவும் கிடைக்காது. அதுக்கு பிறகு என்ன பண்ணுவாங்கன்னா, யாருக்கு அன்பு எனக்கு தேவையில்லை, நான் அனாதையாகவே வாழ்ந்துட்டு போகிறேன், எனக்கு அந்த ஏமாற்றம் அழுகையாவது மிச்சம் அப்படிங்கிற ஒன்று மன நிலைமைக்கு வந்துடுவாங்க. இது யாரோட நிலைமை அப்படின்னா, பிறருடைய அன்பு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி ஏமாந்து போய் நிற்கிறாங்க பாருங்க, அவங்களுடைய நிலைமை தான். அதனால் முதல்ல உங்களை நீங்கள் நேசிங்கன்னு சொல்லுவேன். அடுத்தவங்க அன்பு நமக்கு கிடைக்கணும், அவங்க எனக்கு அன்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியெல்லாம் நீங்கள் அன்புக்காக ஏங்கி போய் அடுத்தவங்க கிட்ட காத்துட்டு அது அந்த அன்பு கிடைக்காதா அப்படின்னு சொல்லி ஏங்கிட்டு நிற்கிறீங்கல்ல, முதல்ல நீங்கள் உங்கள் அன்பை உங்ககிட்ட காமிச்சு பாருங்கள். உங்களுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காது, இது பண்ணுனா நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்களை நேசிங்க.
அதுதாங்க நிரந்தரம் இந்த உலகத்தில். உண்மையாக அன்பு வச்சிருக்கவங்களுடைய அன்பை புரிஞ்சிக்காத சிலர் வந்து அந்த அன்பை உதாசீனப்படுத்துவாங்க, அலட்சியப்படுத்துவாங்க. இவங்கெல்லாம் ஒரு காலத்தில் அந்த அன்பை அலட்சியப்படுத்துவாங்க. ஆனால் அவங்களுடைய வாழ்க்கையில் பிற்காலத்தை பார்க்கும்போது அந்த அன்பு நம்மக்கிட்ட கிடைக்காதா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் அந்த அலட்சியப்படுத்தின அன்பை நினச்சி கண்ணீர் வடிப்பாங்க. ஒரு உண்மையான அன்பு உங்களை உண்மையோடு நேசிச்சிட்டு இருந்துன்னா கண்டிப்பாக அந்த அன்பு செலுத்துகிறவங்களுக்கு மரியாதை கொடுங்கங்க, அலட்சியப்படுத்தாதீங்க. லாஸ்ட்டில் நீங்கள் அலட்சியப்படுத்தும் போது அந்த அன்பு உங்களை விட்டுட்டு போன பிறகு அதே அன்பு நமக்கு கிடைக்காதான்னு சொல்லி ஏங்கி நிற்கிற காலம் வரும். அன்பாக பேசுகிற 1000 உறவுகள் நிறைய நம்மளை சுற்றி இருக்கலாம். ஆனால் நம்மக்கிட்ட உண்மையாக நேசித்து நமக்கு முக்கியத்துவம் கொடுக்குற அன்பு உள்ளவங்க ஒரு சிலர் தான் இருப்பாங்க. அப்படி ஒரு சில அன்புகளை ஒரு நாளும் விட்டு மட்டும் கொடுத்துறாதுங்க, எதுக்காகவும் எந்த சூழ்நிலையிலையும். உங்களை ஒருத்தங்க அலட்சியப்படுத்துகிறாங்கன்னா அந்த அலட்சியப்படுத்துகிற இடத்துலலாம் போய் நின்று அன்புக்காக ஏங்கி நிற்காதீங்க. ஏன் அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? ஆமாங்க, அன்பை விட நமக்கு வந்து தன்மானம் மிகவும் முக்கியங்க. அந்த அன்பை ஏங்கி போய் நின்று அவங்கக்கிட்ட அவமானப்படுறதை விட நம்ம தன்மானத்தோட தனிமையாக வாழ்கிறது கெத்து அப்படின்னே சொல்லுவேன். அன்புக்காக ஏங்கி கண்ணீர் வடிக்கிற அந்த இதயத்துக்கு தாங்க தெரியும் அலட்சியப்படுத்தினா எவ்வளோ வலி வரும் அப்படின்னு சொல்லி. ஒருத்தங்களை நிசாரமாக சிலவங்க வந்து அலட்சியப்படுத்திட்டு போகிறாங்க. இப்படி அலட்சியப்படுத்தும் போது ரொம்ப மனசு வலிக்குங்க அந்த அன்பு, உண்மையான அன்பு வச்சுருக்கவங்களுக்கு. அதனால ஒருத்தவங்க உண்மையான அன்பு வச்சுருக்கவங்கள்ட்ட தயவு செய்து அலட்சியப்படு மட்டும் படுத்தாதீங்க. வாழ்க்கையில் இதுவும் கடந்து போகும் அப்படின்னு சொல்லி நினச்சோன்னா அது நம்பிக்கைங்க. ஆனால் இதையும் நான் கடந்து போவேன் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டோன்னு பாருங்களா, அது வந்து பெரிய நம்பிக்கை அப்படின்னே சொல்லுவேன். நிம்மதி, மகிழ்ச்சி, சந்தோஷம், உறவு இதெல்லாம் அப்பப்போ நழுவி போயிட்டே தாங்க இருக்கும். ஆனால் அதை நாம் பிடிச்சி பிடிச்சி இழுத்து வச்சுக்கணும். இதில் நிம்மதினாலும் ஓகே, சந்தோஷனாலும் ஓகே, மகிழ்ச்சினாலும் ஓகே. ஆனால் உறவு உங்களை விட்டுட்டு போகிறேன் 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 அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற உறவை பிடிச்சி பிடிச்சி இழுத்து வச்சோன்னா நமக்கு அங்கே நிம்மதி கிடைக்காது. என்ன கிடைக்கும் அப்படின்னா போலியான அன்பு கிடைக்கும், நிம்மதியற்ற நிலைமை வரும். அதனால் ஒருத்தங்க உங்களை வெறுத்துட்டு பிடிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்கன்னா அவங்க அன்புக்காக ஏங்கி போய் நிற்காதீங்க.
அவங்கள தேடி போவாதீங்க, அவங்கள பிடிச்சி இழுத்து வச்சு வைக்காதீங்கங்க. இப்படி நீங்கள் உங்களை நான் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க அப்படின்னா அவங்கள பிடிச்சி இழுத்து வச்சு நீ என்கிட்ட அன்பு காணி அப்படின்னு சொல்லி நீங்கள் ரொம்ப கட்டாயப்படுத்துனீங்கன்னா அவங்க அங்கிருந்து வந்து கிடைக்கிறது என்ன தெரியுமா? உண்மையான அன்பு கிடைக்காது, போலியான அன்பு கிடைக்கும். நடிப்பாங்க, ஆனால் அந்த அன்பு உள்ளே இருந்து வராது, வாயின் வார்த்தைகளில் தான் இருக்கும். வேறு வழி இல்லை, விட மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லி வாயின் வார்த்தைகளில் தான் அந்த அன்பு இருக்குமே தவிர அந்த உணர்வுகளையோ உள்ளத்துலேயோ கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. இப்படி பிடிச்சி இழுத்து வச்சு அந்த அன்பை நீங்கள் பெறணும்னு நினச்சிங்கன்னா அங்கே உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்காது. அவங்களும் சந்தோஷமாக இருக்க மாட்டாங்க, அவங்க நடிச்சிட்டு இருப்பாங்க, நீங்கள் அதை நம்பி ஏமாந்துட்டு இருப்பீங்க. அதனால் ஒருத்தங்க உங்களை விட்டு கடந்து போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா, விரும்புனாங்கன்னா தாராளமாக போவிடுங்க அப்படின்னு சொல்லுவேன். எப்படி பழக வேண்டும் அப்படிங்கிறத விட எந்த அளவுக்கு பழக வேண்டும் அப்படிங்கிறது தான் உறவுக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லுவேங்க. எப்படி பழக வேண்டும் அப்படின்னு சொல்லி தெரிகிறத விட எந்த அளவுக்கு பழகணும்னு தெரிஞ்சிருக்கணும். அளவுக்கு அதிகமாக நான் ரொம்ப அன்பு வச்சுருக்கேன், உன் மேலே உயிரே வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி எப்பெல்லாம் அவங்க பார்க்கணுன்னு நினைக்கிறாங்களோ அப்பெல்லாம் போய் நிற்கிறது, எப்பெல்லாம் பேசணும்னு நினைக்கிறாங்களோ அப்பெல்லாம் போய் பேசுகிறது. எனி டைம் வந்து அவங்க மீது அன்பாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்களே நினச்சிட்டு வாழ்க்கையில் தனக்குன்னு எதுவுமே சேர்த்து வைக்காமல் தன்னுடைய நேரத்தையும் காலத்தையும் அவங்களுக்காக செலவழிக்கிறது, இதெல்லாம் வேஸ்ட்டுன்னு சொல்லுவேங்க. ஏன்னா ஏதாவது ஒரு காலகட்டத்தில் அந்த உறவுகள் நீங்கள் ரொம்ப அன்பு வச்சுருக்கவங்க உங்களை வேண்டான்னு சொல்லி ஏமாற்றிட்டு போகும்போது நீங்கள் இழந்த அந்த காலத்தை திருப்பி பெற முடியுமா? நீங்கள் இழந்த அந்த நேரத்தை திருப்பி பெற முடியுமா? நீங்கள் இழந்து போன அந்த வயதை திருப்பி பெற முடியுமா? நீங்கள் இழந்த அந்த தொழிலனாலும் சரி, நீங்கள் அந்த வருமானத்தினாலும் சரி, ஏதோ ஒன்று நீங்கள் இழந்து போனதை திருப்பி பெற முடியாது. அதனால் ஒருத்தங்க அன்புக்காக ஏங்கி நேரத்தையும் காலத்தையும் நீங்கள் ரொம்ப செலவழிக்காதீங்கன்னு சொல்லுவேன். நேரம் வந்து கண் போன்றதுங்க. நேரம் போயிட்டுனா அது திருப்பி வந்து கிடைக்கிறதுக்கு முடியாத காரியம். அது எப்படி முடியவே முடியாது. இன்னைக்கு இருக்கிற டைம் வந்து நாளைக்கு பார்க்க முடியுமா? இன்னைக்கு போயிடும். நாளைக்கு போய் நேற்று உள்ளதே மாதிரி எனக்கு டைமும் வேணும் அப்படின்னா இன்னைக்குள்ள நாளை பார்க்க முடியாது. அதனால் நாளையும் நேரத்தையும் ஒரு நாளை வந்து வேஸ்ட்டு பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லுவேன். உறவுங்கிறது கண்ணாடி மாதிரிங்க. ஒரு கண்ணாடி ரொம்ப நல்லா நீட்டாக இருக்குது. அந்த கண்ணாடி திடீர்னு கீழே விழுந்து உடஞ்சிட்டுன்னு வைங்களேன், அதில் கீறல் விழுந்துட்டு அதை திருப்பி அகெயின் வந்து நம்ம ஒட்ட வைக்கிறோம். ஒட்ட வச்சு பார்க்கும்போது கீறின இடம் லைட்டாக தெரிஞ்சிட்டே தான் இருக்கும். அதே போல் தான் ஒரு உறவில் ஒரு முறிவு வந்துடுச்சு அப்படின்னா அந்த முறிஞ்ச உறவு பழையபடியும் சேர்ந்ததுனாலும் அந்த பழைய அன்பு, அதாவது முதல்ல இருந்த அந்த அன்பும் பாசமும் திருப்பி வந்து கிடைக்குமான்னு பார்த்தீங்கன்னா கிடைக்காதுங்க. ஒரு உறவு உங்ககிட்ட உண்மையாக இருந்துன்னா, ரொம்ப நல்லா நேசிச்சுட்டு இருந்துன்னா, நீங்கள் அதை ஏதாவது சொல்லி பிரிய மட்டும் வச்சிடாதீங்க. ஏன்னா அது பிரிஞ்சு போச்சுன்னா பழையபடி அது வந்து ஒட்டி பழைய மாதிரி இருக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால் ஒரு உறவோட அருமை உங்களுக்கு தெரிஞ்சு அந்த உறவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதுக்கிட்ட நீங்கள் வாழ்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அன்பாக இருந்த உறவு திடீர்னு பேசாமல் போயிடுச்சு அப்படின்னா நீங்கள் அந்த அன்புக்காக ஏங்கி போய் நீங்கள் தேடி போகிறீங்களா? நீங்கள் தேடி போனால் அங்கே எந்த ஒரு பிரயோஜனம் இல்லைங்க. அவங்கள தேடி வர வைக்கணும். அதனால் நீங்கள் உங்கள் பொன்னான நேரத்தை வேஸ்ட்டு பண்ணாதீங்க. உங்களுக்காக செலவிடுங்க. உங்களை நீங்கள் நேசிங்க. நீங்கள் அவங்க கண் காணும்படி வாழ்ந்து காணிங்கங்க. தன்னம்பிக்கையோடு வாழுங்க. ஐயோ அவங்க போயிட்டாங்கன்னு சொல்லி ஒரு நாள் கவலைப்படாதீங்க. நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறும்போது நீங்கள் வேண்டாம் அப்படின்னு சொல்லி பேசாமல் போனால், அன்பு தராமல் போன அந்த உறவு திருப்பி உங்களை தேடி வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, see you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, see you.